ஒரு குறிப்பிட்ட ஊரில் பல சிறப்புகளை கொண்ட சுவையான பழம் ஒன்று கிடைக்கும் என்றும் அதை புசித்தால் நெடுநாளைக்கு பசியே எடுக்காது என்றும் முந்தின ஊரில் சூஃபி ஞானிக்கு தகவல் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த ஊருக்கு போன அவருக்கு காய்கனி சந்தையில் அந்த பழம் கண்களில் படவே இல்லை. தயங்கியபடியே பார்த்து கொண்டு வந்தார். அவருடைய தயக்கத்தை பார்த்த ஒரு இளைஞர் அவரிடம் வந்தான். நீங்கள் எதையோ தேடுவது போல தெரிகிறது, நான் உங்களுக்கு உதவலாமா என்று கேட்டான். அவனிடம் இந்த ஊரில் அபூர்வமான பழம் ஒன்று கிடைக்கும் என்றும் அதை உட்கொண்டால் சில நாட்கள் வரை பசியே எடுக்காது என்றும் சொன்னார்கள். அந்த பழம் கிடைத்தால் அல்லது அதன் விதை கிடைத்தால் அதை எடுத்து போய் பட்டினியால் வாடும் மக்கள் உள்ள பகுதியில் பயிரிட முயன்று அந்த பகுதி மக்களை பசியை போக்க முடியுமா என்று பார்க்கிறேன் என்று பதில் சொன்னார். இளைஞன் உடனே பரபரத்தான். சற்று இருங்கள், வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு போனான். சிறிது நேரம் கழித்து வந்தான். அவன் கையில் ஒரு பழம். நீங்கள் கேட்ட பழம் இதுதான், இந்தாருங்கள் என்று சொல்லி அதை ஞானியிடம் கொடுத்தான். இந்த ஊரில் இந்த பழம் நிறையவே கிடைக்கும் என்று சொன்னார்களே என்று கேட்டார் ஞானி. உண்மைதான், இந்த ஊரில் இந்த பழம் நிறையதான் கிடைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் மக்கள் சுயநிலைமைகளாகிவிட்டார்கள். நாம் அனுபவிக்கும் பலனை பிற யாரும் அனுபவிக்க கூடாது என்று சுயநல நோக்கில் இந்த பழத்தை பதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை பயிரிடும் முறையையும் மிக ரகசியமாக வைத்துக் கொண்டார்கள். என் வீட்டில் இருந்த பழத்தை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். பட்டினியால் வாடும் மக்களுக்கு உதவுவதற்காக நீங்கள் பயன்படுத்தப் போவதாக சொன்னதை கேட்டதும் உங்களுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று எனக்கு தோன்றியது என்று சொன்னான் அந்த இளைஞன். அவனுடைய செயலாலும் சொற்களாலும் நெகிழ்ந்த ஞானி அவனை வாழ்த்தினார். உன்னைப் போல பிறருக்காக உதவ முன்வரும் இளைஞர்கள் பெருகினார்களானால் அவர்கள் வாழும் பகுதியில் யாருக்கும் எந்த குறையும் இருக்காது.